வணக்கம் தமிழ் திரையுலகினுடைய மறக்க முடியாத அவருடைய புகழுக்கு ஈடாக ஒருவரை சொல்ல முடியாத ஒரு நடிகை உண்டு என்றால் அவர்தான் நாட்டிய பேரொழி பத்மணி அவர்கள் இவருடைய சொந்த ஊர் எதுன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து திருவனந்தபுரத்தைச் சேர்ந்தவர் பூஜப்புரா என்கின்ற பகுதியிலே தோன்றியவர் இவருடைய தந்தையார் பேர் தங்கப்பன் தாயார் வந்து சரஸ்வதி எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்ன என்றால் ரெண்டாயிரத்தி மூணில் அமெரிக்காவுக்கு நான் சென்றபோது நியூ ஜெர்சியிலே அவருடைய வீட்டுக்கு சென்றிருக்கிறேன் ஒரு முறை இல்லை நான் அமெரிக்கா போகிற போதெல்லாம் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் மறைகிற வரை அங்கு நான் அவர் வீட்டுக்கு சென்றிருக்கிறேன் அப்படி செல்லுகிற போதெல்லாம் இரவெல்லாம் உட்கார்ந்து அவர்கள் என்னோடு பேசிக்கொண்டிருப்பார்கள் அப்போது அவர்கள் விரும்பி கேட்ட ஒரு விஷயம் ஐயா நீங்கள் தமிழாசிரியர் உங்களுக்கு பிடிச்ச படம் எது நான் என்று கேட்டார்கள் நான் உடனே தில்லான போன என்று குறிப்பிட்டேன் ஏன்னு கேட்ட உடனே அந்த பாட்டை பற்றி சொன்னேன் நான் அதில் நீங்கள் இந்த மறைந்திருந்தே பார்க்கு மர்மம் என்ன பாட்டுக்கு நடுவில் மாலவா வேலவா மாயவா சண்முகா எனையாலும் சண்முகான்னு சொல்லி அந்த கதாநாயகன் பேரை சொல்லுவீங்க பாருங்க அது அற்புதமான விஷயம்னு சொன்ன உடனே பயங்கரமாக சிரிச்சிட்டு அது சண்முகப்பிரியா ராகம் தெரியுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க நான் இன்னும் மகிழ்ச்சி அடைஞ்சேன் அப்படியான ஒரு நல்ல அனுபவம் எனக்கு அவர்களோடு இருந்தது அதோடு மட்டுமில்லாமல் நல்ல நகைச்சுவையாளர் தான் நடித்த சம்பூர்ண ராமாயணம் பற்றி என்ற ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க அதே போல் அருகில் இருந்த ராஜஸ்லோச்சனா அவர்கள் அந்த அங்கே அன்னைக்கு வந்திருந்தாங்க அவங்களையும் கூப்பிட்டு நாங்களும் சேர்ந்து நடித்த படம் அவங்களுக்கு தெரியுமாயான்னு சொன்னாங்க உடனே நான் சொன்னேன் திருமால் பெருமையில் ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சிருப்பீங்க கரையேறி மீன் விளையாடும் காவிர் நாடு என்கின்ற பாட்டுக்கு நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்ன உடனே ரெம் ரெண்டு பேரும் எந்திரிச்சுன்னு கைவிடுத்தாங்க தமிழாசிரியர் எவ்வளோ அப்டேட்டாக இருக்கார் அப்படின்னாங்க அவங்க சொன்னது ரெண்டாயிரத்தி ஆறில் இப்போ நினச்சாலும் எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது தன்னுடைய நான்காம் வயதிலிருந்தே நாட்டியம் பயின்றவர் குச்சிப்பிடி கதகளி என்று பல்வகையான நாட்டியங்களை ஆடி தன்னை தன்னுடைய கலை ஆர்வத்தை வளர்த்து கொண்டவர் அதோடு மட்டுமில்லாமல் திரையுலகளை பிரகாசிக்கின்ற வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது உதயசங்கர் அவர்கள் நாட்டிய உலகில் மன்னராக திகழ்ந்தார் அவர் கல்பனா என்கின்ற ஒரு படத்தை உருவாக்கினார் தன்னுடைய நாட்டிய திறத்தால் கல்பனா அவர்கள் படத்திலே குழு நடனத்திலே ஒருவராக தோன்றினார் பின்னர் கன்னிகா என்கின்ற படத்தில் நடிக்கிறார் ஆனாலும் கூட இவர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் இயக்கிய நடித்த மணமகள் படத்தில் கதாநாயகியாக தோன்றினார் பிறகு இவருடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றம் இருநூற்றி ஐம்பது படங்களில் நடித்த இவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சிவாலய சிவாஜி கணேசன் அவர்கள் மற்றும் திரையுலகிலே அத்தனை பெரிய நடிகர்களுடன் நடித்த பெருமை இவருக்கு உண்டு முறையாக நாட்டியம் பயின்றவர் ஆதலால் இவருடைய படங்களிலெல்லாம் நாட்டிய காட்சி மிகச் சிறப்பாக இருக்கும் சான்றாக வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்திலே இவரும் வைஜேந்திமாலா அவர்களும் போட்டி நடமாடுவார்கள் கண்ணும் கண்ணும் கலந்து சொந்தம் கொண்டாடுதே என்கின்ற பாட்டு சபாஸ் சரியான போட்டி என்று நடுவில் வீரப்பா பேசுகிற வசனத்தோடு அது வரும் இவருக்காகவே எடுக்கப்பட்ட படம் என்று சொன்னால் அந்த படம் தில்லானா மோகனாம்பால் என்கின்ற ஏ பி நாகராஜன் அவர்களுடைய அற்புதமான படம் அது மன்னாதி மன்னன் படத்திலும் அதேபோல் ராஜராஜன் படத்திலும் ராஜாதே படத்திலும் எம்ஜிஆர் அவர்களோடு இணைந்து அற்புதமாக நடித்திருப்பார் பின்னால் வந்த சமூக படங்களிலும் அவர் மெளிர்ந்தார் ஒளிர்ந்தார் படத்தில் நடிக்க வரமாட்டார் என்று சொல்லிக்கொண்டிருந்த காலத்தில் திரும்ப படத்தில் நடிக்க வந்தார் அப்படி அவர் வந்தபோது காட்ரோஜா என்ற படத்தில் அவர் நடித்திருந்த போது ஒரு பாடலை கூட கனகாசன் எழுதியிருப்பார் அது பத்மனியாக பாடுவது போல இருக்கும் ஏனடி ரோஜா என்னடி சிரிப்பு எதனை கண்டாயோ அன்று போனவள் இன்று வந்துவிட்டாள் என்று புன்னகை செய்தாயோ என்று நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனவங்க திரும்பி நடிக்க வந்ததுக்காக எழுதின பாட்டு மாதிரி அந்த பாட்டு இருக்கும் வேட்னாம் வீடு படம் மறக்க முடியாத ஒரு படம் பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா என்கின்ற அந்த பாட்டுக்கு ரெண்டு பேரும் ஆடுவதும் உண்கண்ணில் நீர்வழிந்தாள் என்கிற பாட்டுக்கு அவர்கள் பதறுவதும் அற்புதமாக இருக்கும் தங்கப்பதுமை என்ற ஒரு படத்தில் கண்ணகியாகவே அவர் வாழ்ந்திருக்கிற காட்சியை நாம் பார்த்திருப்போம் எழுநூத்தி ஐம்பது தமிழ் படங்கள் நடித்திருக்கிறார்கள் தமிழ் தெலுங்கு மலையாளம் ஹிந்தி என்று அத்தனை படங்களில் நடித்த பெருமை உண்டு பல்வேறு விருதுகளை பெற்றவர்கள் நாட்டியத்துறையிலே கற்றுத்துறை போகியவர் என்றால் அத்தகைய பெருமையுடையவர் உடையவர் ராஜ்கபூரோடு இவர்கள் நடித்த அந்த படம் ஹிந்தி பட உலகில் பெரிதாக பேசப்பட்ட படம் என்று சொல்வோம் அப்படியான நல்ல பெருமையுடைய நல்ல உச்சரிப்பை தமிழ் உச்சரிப்பை தந்த ஒரு நடிகை மூன்று சகோதரிகள் லலிதா பத்மணி ராயினி மூவரும் சேர்ந்து நடித்த படம் தான் தூக்கு தூக்கி என்கின்ற படம் மூவருமே திரையுலகிலே நல்ல நடிகைகளாக மிளர்ந்தார்கள் அதிலே மிக அதிக கால அதிக காலம் வாழ்ந்து அதிக படங்களில் நடித்தவர் யார் என்று கேட்டால் நம்முடைய நாட்டிய பேரொழி பத்மணி அவர்கள்தான்